கர்மாங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கர்மாவை எப்படி நீக்கிறது? கர்மம் வருமா வராதா? வரும். வர்ற கர்மாவை எப்படி நம்ம நீக்கிறது? எப்படி வெல்றது? எப்படி வெளியே போகிறது? நான் நினைக்கிறேன், பெரிய ஒரு தோட்டம் வாங்கணும், அந்த தோட்டத்தில் பெரிய ஒரு வீடு கட்டணும், ஹைலைட்டான ஒரு கார் வாங்கணும், அப்படியே சொகுசாக போகணும், சொகுசாக வரணும், நினச்சா வெளிநாடு போகணும், வெளிநாட்டிலேருந்து வரணும், நிறைய பணத்தை அடுக்கி வச்சுருக்கணும், தங்கத்தை நிறைய வச்சுருக்கணும், நான் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்கிட்ட காசு இல்லை. நான் ஒரு கோயிலில் படுத்துட்டு கேட்குறேன், இப்படிலாம் வாழணும் ஆசையாக இருக்குது, கடவுளே எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் நல்லா வளருவேன், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இப்போ அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு யோசி. இதெல்லாம் நடக்குமா? சாத்தியமா? சொல்லுங்கள், சாத்தியமாக நடக்குமா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இறைவன் கேட்டால் கொடுக்கணும். கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? யார் கொடுப்பார், யார் கொடுக்க மாட்டார்? அதை யார் கண்டு வச்சுக்கிறோம்? ரோட்டில் போகிறோம் கோடீஸ்வரன் ஆயிடுறான், மாடியில் இருக்கிற கோ ஏழை ஆயிடுறான். யார் ஏழையாகிற யார் பணக்காரனான்னு சொல்ல முடியுதா? ஆனால் எல்லாத்துக்கும் என்ன ஆசை? பண ஆசை. பணம் இருந்தால் தான் சந்தோஷம் வாழ முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும். இந்த பணம் இருந்தால் மட்டும் தெளிவாக வாழ்ந்துடலாம்னா நிச்சயமாக முடியாது. உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், உண்டா இல்லையா? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் அந்த பணத்தையும் சந்தோஷமாக சாப்பிட முடியும், வாழவும் முடியும்.